ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியலங்க. எனக்கு நெருக்கடி தான் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. நேற்று பார்த்தீங்கன்னா 2 இஎம்ஐ டேட்டு, அதில் ஒரு இஎம்ஐ ஆர்பிஎல் பேங்க்கில் வந்து டிடெக்ட் பண்ணிட்டாங்க. ஹெச்டிஎஃப்சியில் டிடெக்ட் ஆகலை. அந்த ஐடிஎஃப்சி பேங்க்காரன் ஃபோன் மேலே ஃபோன் போட்டு கட்டு கட்டுன்னு சொல்லி உயிரை வாங்குறான். ஸோ இந்த மாதிரி நான் பவுன்ஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. லோன்ஸ் இஎம்ஐ எல்லாம் என்னுடைய கிரெடிட் ஸ்கோர்லாம் வந்து ஸ்பாயில் ஆக போகுது. அதுக்கு இப்போவே வந்து ஃபோன் பண்ணி எக்ஸஸாக வந்து கட்ட சொல்கிறான், பவுன்சிங் சார்ஜஸ்லாம் சேர்த்து. என்னென்ன ஆக போகுதுன்னு தெரியல. என்ன ரீசன், எப்போ கட்டுவே சொல்லு சொல்லுன்னு ஒரு மணி நேரத்துக்கு 10 கால்ஸ் பண்ணுறானுங்க. எனக்கு ஃபோனெல்லாம் வேறு ஹேங் ஆகுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. போலீஸ் ஸ்டேஷன் நான் போயிருந்தேன். போனால் அங்கே என்னுடைய கசினும் கசினோட ஹஸ்பண்டு வந்து ஆஜர் ஆகவே இல்லை. அதுக்கப்புறம் அவங்களுக்கு அனுப்பின அந்த சம்மன் டீட்டெயில்ஸ் வாங்கி செக் பண்ணேன். செக் பண்ணதில் அந்த ட்ராக்கிங் ஐடி யூஸ் பண்ணி ட்ராக் பண்ணதில் அந்த திருச்சானூர் போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து அவுட் ஃபார் டெலிவரி போயிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே வேறு என்னவோ வந்து அந்த ஸ்டேட்டஸ் போட்டு வச்சுருக்காங்க. இதில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரிய வரும், item return addressee left without instruction சொல்லியிருக்காங்க. அதுக்கு ரீசன் என்னென்னா, ஒன்று அவங்க அங்கே உட்காந்துக்கிட்டு நாங்கள் வாங்க முடியாதுன்னு சொல்லி ரிட்டன் அனுப்பியிருக்கணும். இல்லைனா வந்து என்ன சொன்னாங்கன்னு தெரியல. ஆக மொத்தத்தில் அவங்க வந்து லீகலாக இந்த பார்சல் அவங்க பார்த்துட்டு அக்செப்ட் பண்ணாமல் திருப்பி அனுப்புகிற மாதிரி தான் வரும். இதனால் இதுவுமே வேணுட்டுமே வாலண்டியராக அவங்க பார்த்துட்டு நாங்கள் அக்செப்ட் பண்ண முடியாதுன்னு ரிட்டன் அனுப்புகிற மாதிரி தான் வரும். ஸோ அதனால் சம்மன் வந்து அவங்களுக்கு சர்வ் ஆன மாதிரி தான் லீகலாக கணக்கு வரும்னு சொல்லிட்டு மறுபடியும் இன்னொரு சம்மன் ஒரு 3-4 டேஸ் கழிச்சு நம்ம அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க சொல்லியிருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இவ்வளோ காசு வந்து எப்படி திருப்பி வாங்க போகிறோன்னு சொல்லிட்டு தெரியாமல் நான் முடிச்சுக்கிட்டு இருந்தேன். அங்கே ஒரு அட்வொகேட் கிட்ட பேசி அவர் வந்து லீகலாகவே நம்ம போகலாம்ப்பா, நீங்கள் எதுக்கு நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, நம்ம கோர்ட்டில் வந்து பார்த்துக்கலாம். ஸோ எனக்கு வந்து கால் பண்ணி பேசுங்கன்னு சொல்லி விசிட்டிங் கார்டும் கொடுத்தாரு. அவர்கிட்ட பேசி அதுக்கப்புறம் அவர் என்ன ஸ்டெப் எடுக்கிறதா சொல்கிறாரு. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நேரம் வீணாக போகும், எஃபோர்ட் வீணாக போகும், அது எல்லாத்தையும் தாண்டி பணம் வீணாக போகும். எல்லா விதத்துலையுமே வந்து கஷ்டப்பட போகிறேன். இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த லாவண்யான்றவளும் அவளோட புருஷன் அந்த இத்திஷ் குப்தான்றவனும் தான். இவ்வளோ மன உளைச்சல் கொடுத்து எனக்கு வேதனையை கொடுத்து எங்கள் அம்மா உயிரும் வந்து பிரிஞ்சு நான் தன்னந்தனியாக அனாதையாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு நாதி இல்லாமல் எல்லா பக்கமும் எல்லாரும் வந்து இஷ்டத்துக்கும் பேசுகிறாங்க. என்னை வாடவும் முடியாமல் சாகவும் வைக்காமல் என்னை வந்து ஆட்டி படைக்கிறாங்க. நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கடவுளே, என்னால் முடியலை. இந்த ரோதனை, இந்த வேதனை, என்னால் சாப்பிடாம கொள்ளாமல் பசியில் உயிர் போகுது. சித்திரவதை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். நைட்டெல்லாம் தூக்கம் வர மாட்டேங்குது. சாகணும்னா கூட தெம்பு இல்லை. இந்த இத்திஷ் அந்த லாவண்யா நாசமாக போகிறவ உயிரை வாங்குறாளுங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஸ்க்ரீன்ஷாட்ஸ் எல்லாமே என்னுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு. என்னுடைய அக்கௌண்ட்லேருந்து அதுங்களுக்கு நான் எவ்வளோ காசு நான் அனுப்பியிருக்கேன், இதே போல் நான் எத்தனை லோன்ஸ் வாங்கியிருக்கேன், எல்லாம் ப்ரூஃபும் இருக்குது. ஓகேவா? அதனால் அவங்க என்னை நினச்சா கூட அவங்களால என்னை ஏமாற்ற முடியாது. ஆனால் அந்த காசை வந்து கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். அது வந்து நேரத்துக்கு கொடுக்காம நான் வந்து டிஃபால்ட் ஆனதுக்கப்புறம் எனக்கு மான மரியாதைலாம் போனதுக்கப்புறம் ஆல்ரெடி போயிடுச்சு.
ஆல்ரெடி நடப்போனமாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். செத்த பாம்பை தான் எல்லாம் சேர்ந்து இன்னும் சாகடிக்க நினைக்குதுங்க. வீடை வித்துடு, வீடை வித்துடு, வீடை வித்துடு. எந்த நாய் வாயிலையும் அதே வார்த்தைங்க தான். ஒரு நாயும் வந்து உருப்பட்டு காமிக்கலையாம். இந்த நாய்ங்கெல்லாம் இதுக்கப்புறம் உருப்பட்டா கூட என்னை ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா அதுங்கெல்லாம் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வேலைக்கு போகிறாங்க, சம்பாதிக்கிறாங்க, சேர்த்து வச்சுக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து உறவுக்காரங்கெல்லாம் வந்து ஒத்தாசையாக இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் அவங்களுக்கெல்லாம் ஒற்றுமை, அவ்வளோ ஒற்றுமையெல்லாம் இருந்தால் பிச்சைக்காரன் கூட சாதிப்பான். எனக்கெல்லாம் எந்த ஒற்றுமையும் இல்லை. என்னை எல்லோரும் வந்து எல்லா பக்கமும் வேதனை கொடுத்து என்னை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் என்விரான்மெண்ட்டில் நான் தனியாக சாதித்தது தான் பெரிய விஷயம். நான் ஆம்பளை, சாதிக்காத எல்லாரும் பொட்டைங்க. காசை வாங்கி ஏமாத்தினவனுங்களாம் பொட்டைக்கு சமம், புறம்போக்குக்கு சமம், லவடி கபால்ஸ். அவனுங்கெல்லாம் வந்து உருப்பட மாட்டானுங்க, உருப்படவும் விடாதுங்க. உருப்படுறவனை பார்த்தாலும் ஆகாது. புறம்போக்கு வாழ்க்கை, நல்லா இருக்க மாட்டாங்க. இங்கே இருக்க இந்த செவ்வாப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வந்தாலே ஒரு 4 to 5 hours வந்து எனக்கு லாஸ் ஆகுது. என் வேலையெல்லாம் நான் விட்டுட்டு நான் இதுங்களுக்காக நான் வந்து நாய்ப்படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கேன். அது பத்தாதுன்னு ஒவ்வொரு தடவை போயிட்டு வரப்போ வெளியில் எதையாவது ஜூஸ் குடிக்கிறது, அதுக்கப்புறம் எதையாவது சாப்பிட்றது, இதுக்கே வந்து 300 ரூபாயிலிருந்து 500 ரூபாய் செலவாகுது. இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா 300 ரூபாய் செலவாயிருக்கு. பெட்ரோல் வேறு போடணும் வண்டிக்கு. இதெல்லாம் வந்து எவன் அப்பன் தரான், எவன் பாட்டன் தரான்? ஒருத்தனும் ஒரு பைசா கொடுக்க போகிறதில்ல. உதவியும் செய்யலை, உபத்திரம் கொடுத்துக்கிட்டு உயிரை வாங்குறானுங்க. இவனுங்கெல்லாம் நல்லா இருப்பானுங்க. என் குடியை கெடுத்த நாய்ங்கெல்லாம் நாசமாக போயிடுவானுங்க. நான் கஷ்டப்பட்டு நான் என் சொந்த காலில் யாரோட தயவும் இல்லாமல் நான் வந்து வாழ்ந்திருக்கேன். இப்போ என்னை போட்டு பாடாப்படுத்துதுங்க. இவ்வளவு பாவமும் அவங்களெல்லாம் சும்மா விடாது. என் மேலே தப்பு இல்லை, நான் நியாயமாக தான் இருக்கேன். என்னை எல்லாரும் அநியாயம் பண்ணுறாங்கன்னா கடவுள் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கான அந்த பலன் கண்டிப்பாக கிடைச்சே தீரும். அதை நான் என்னால் சபிக்க முடியாது. என் வாயிலேருந்து அந்த வார்த்தைங்க வராது. எனக்கு பிரச்சனை பண்ண உறவுக்காரங்க, எனக்கு நல்லது நினைக்காத உறவுக்காரங்க, எனக்கு பிரச்சனை பண்ண அக்கத்து பக்கத்துக்காரங்க, எனக்கு நல்லது நினைக்காத அக்கத்து பக்கத்துக்காரங்க எல்லாருமே நாசமாக போக வேண்டிய காலம். கடவுள் அவங்களுக்குன்னு ஏதாவது எழுதி வச்சுருப்பார். அவங்கெல்லாம் கூட கஷ்டப்படுவாங்க. நல்லா இருக்க மாதிரி இருக்கலாம். நாளைக்கு வந்து நோய் நொடி வந்து கூட சாகலாம். எங்கேயாவது போகிறப்ப ஆக்சிடென்ட்டில் கூட சாகலாம். அதுங்கெல்லாம் வந்து இன்றைக்கி வக்கனையாக வாழுதுங்கன்னு சொல்லிட்டு இருக்குதுங்க. ஆனால் எனக்கு செஞ்ச பாவத்துக்கெல்லாம் கண்டிப்பாக கடவுள் அதுங்களுக்குன்னு தண்டனை என்னைக்காவது எழுதி வைக்க தான் போகிறாரு. நானே வந்து ஒரு பாவம் பண்ணாமல் நான் இன்றைக்கி இந்த காலத்தில் இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னா, இவ்வளோ பிரச்சனை பண்ணி இப்படியெல்லாம் தப்பு தப்பாக யோசித்து தப்பு தப்பாக பேசி 30 லட்ச ரூபாய் வாங்கிக்கிட்டு என்னை பற்றி அவதூறு பேசுகிற என்னுடைய கசின் லாவண்யா, லாவண்யா வீட்டுக்காரன், இவன் இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் நல்லாவாங்க இருப்பாங்க? கண்டிப்பாக அவங்க மனசுக்கு அவங்களாம் நல்லா இருக்கக்கூடாது. அவங்க சோறு சாப்பிட்டா கூட செரிக்கக்கூடாது. நோய் நொடி வந்து நாசமாக போகணும். வெளியில் போனால் கண்டிப்பாக எனக்குன்னு நான் ஏதாவது சாப்பிட்டு தான் ஆகணும். கண்ட கண்ட நாய்ங்களுக்கு அத்தனை இஎம்ஐ இத்தனை மாதம் நான் கட்டினேன் இல்லையா, எனக்குன்னு ஒரு 300 ரூபாய் 500 ரூபாய் செலவு பண்ண கூட யோசிக்கிறேன். அதனால் நான் எங்கே போனாலும் வந்து நான் செலவு பண்ணுவேன். எனக்கு ஏதாவது வேணும்னு பட்டுச்சுன்னா நான் அது வாங்கி சாப்பிடுவேன். நான் வாங்கி சாப்பிட்றதெல்லாம் ரொம்ப லோக்கல் கடைங்க. அந்த ஒரு 50, 100, 300, 500 செலவு பண்ணுறதுக்கெல்லாம் கூட யோசிக்க வேண்டியதாக இருக்குது இந்த பீடைங்களால். அந்த வில்லேஜ் மில்கில் போயிட்டு நான் இன்றைக்கி ஸ்பெஷலாக நான் பாதாம் மில்க் வந்து நான் கேட்டேன். அந்த பாதாம் பிசின்ஸ்லாம் போட்டு நல்லா இருந்தது, குடிச்சப்ப நல்லா இருந்தது. லிக்விடாக இல்லாமல் அந்த உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பாதாம் பிசினும் போட்டு கொடுத்தாங்க. ஸோ 50 ரூபாவாம். இப்போல்லாம் இந்த வில்லேஜ் மில்க்கு இந்த கடையில் பார்த்தீங்கன்னா பாதாம் மில்க்கும் வந்து விற்கிறாங்க.
ஸோ அதுக்கப்புறம் முன்னாடி வந்து சாப்பிட்டேன் பார்த்தீங்களா, அது லெமன் சோடா, அது 25 ரூபாவாம். அதுவுமே குடிச்ச நல்லா இருந்தது. அதுக்கு ஆப்போசிட் இருக்க அந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா மெதுவடை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ மெதுவடை வந்து பார்த்தீங்கன்னா 8 வடை சாப்பிட்டேன். ஸோ மத்தியான நேரத்துலையும் அதை வச்சுருந்தாங்க, நல்லா கிறிஸ்பியாக. சாம்பார் மட்டும்தான் இருந்தது, சட்னி இல்லை. ஆனாலும் வந்து மனசார சாப்பிட்டேன். 8 மெதுவடை, அதுக்கப்புறம் 4 இட்லி சாப்பிட்டதுக்கே வந்து 72 ரூபாவாம். ஒன்று 6 ரூபா போல். நல்லா தான் இருந்தது. சட்னி தேங்காய் சட்னி இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். பட் சாம்பார் மட்டுமே சாப்பிட்றப்ப நல்லா தான் இருந்தது. ஸோ இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா நான் ப்ரீவியஸாக நான் மாம்பழம் வாங்கியிருந்தேன் இல்லையா, அந்த லேடிக்கிட்ட நான் வாங்கலை. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் மாம்பழம் ரேட்டெல்லாம் பார்த்தப்ப எல்லோரும் 1 கிலோ 60 ரூபா, 2 கிலோ 100 ரூபா தான் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அன்றைக்கி அந்த லேடி 1 கிலோ 160 ரூபா, அதுக்கப்புறம் இன்னொரு மாம்பழம் 1 கிலோ 100 ரூபான்னு விற்றாங்க. அது உண்மையான ரேட்டா இல்லைனா எனக்கு டபுள் ரேட்டுக்கு வந்து ஏமாற்றி விற்றாங்களான்ற மாதிரிலாம் யோசிக்க தோணுச்சு. ஆனால் திருப்தியாக அந்த 250 ரூபாய்க்கு அந்த மாம்பழம் 8 மாம்பழத்தையும் நான் வந்து சாப்பிட்டு முடித்தேன் இல்லையா. சரி, இந்த வருஷத்துக்கு அந்த திருப்தி போதும், நல்லா டேஸ்ட்டாக இருந்தது எல்லா மாம்பழம்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். முக்கியமாக கையில் காசு இல்லை, அதனால் வந்து வேறு வழி இல்லை. லாஸ்ட் டைம் வாங்க முடிஞ்சது, இந்த வாட்டி வாங்க முடியல. அப்படியெல்லாம் பார்த்து பார்த்து செலவு பண்ணியுமே இன்றைக்கி வந்து 290 ரூபாவோ 300 ரூபா செலவாயிருக்கு. பெட்ரோல் வேறு போட வேண்டியதாக போச்சு. லோக்கல் பெட்ரோல் பங்க்கில் 10 ரூபா கூட வேறு ஒரு லிட்ரு. ஸோ அதுக்கப்புறம் அதெல்லாம் தாண்டி நான் இங்கே வரப்போ இந்த வேப்பம்பட்டு அந்த ரயில்வே கிராசிங் கிட்ட பார்த்தீங்கன்னா ஹால்ட் இருந்தது. ஏன்னா அவங்க கேட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அந்த கேட்டு ஓப்பன் பண்ணுறதுக்கு ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் நான் வந்தேன். ஸோ கரெக்டாக வரப்போ பார்த்தீங்கன்னா பாதியிலேயே பெட்ரோல் தீர்ந்து போச்சு. அதுக்கப்புறம் லோக்கலில் பெட்ரோல் போட்டு அதுக்கப்புறம் தான் வண்டி ஓடிச்சு. 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா வேறு பெட்ரோலுக்கு. இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் என்ன மாதிரியான மனுஷங்கங்க? காசை வாங்கிக்கிட்டு அந்த காசை திருப்பி கொடுக்காம ஃபோன் அட்டன் பண்ணாமல் ஏமாற்றிக்கிட்டு கேர் ஆஃப் பிளாட்ஃபார்ம் மாதிரி யார் வீட்லேயே போயிட்டு தஞ்சம் புகுந்த புறம்போக்கு போட்டீங்க.